ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் தாலுகா, இங்கே சங்கரன்கோவில் அப்படிங்கிற இடத்துலேருந்து சுமாராக ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தேனிக்கு போகக்கூடிய, அதாவது கம்பம் தேனி போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல இந்த நஞ்சை நிலம் இருக்குங்க. 114 ஏக்கர் இருக்குது. 114 ஏக்கர் இருக்குது. இதில் 94 ஏக்கருக்கு வந்து ஒரே கையெழுத்து, 20 ஏக்கர் தான் அவங்க எடுத்தார்கள் தனியாக. மொத்தம் 114 ஏக்கர். ஸ்டேட் ஹைவேல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால என்ன இருக்க, வலது பக்கம் இருக்கு பாருங்க, இதுதான் இந்த இடம். இடது பக்கம் இருக்குது குளம். கம்ப்ளீட்டாக ஒரு 1000 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இப்போ பார்க்கும்போது இடது பக்கம் இந்த கருவு மரம் இருக்கு பாருங்க, உடமரம். இது கம்ப்ளீட். அந்த டவர் உள்ளே வராதுங்க. டவருக்கு இந்த பக்கம், டவருக்கு அந்த பக்கம் வராது. ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜ். அதே ஆப்போசிட்டில் அதே 1000 அடி கம்ப்ளீட்டாக குளம். நான் உங்களுக்கு குளத்தை காணிக்கிறேன். இது ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கனால ஒரு சென்ட்டுக்கு 45,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 45,000 ரூபா. ரொம்ப குறைய வாய்ப்பில்லை, நாங்கள் பேசி பார்த்துட்டோம். ஏன்னா ஒரே குடும்பம், ஒரே கையெழுத்து. அதனால அவங்க வந்து பிளாட் ரேட்டு கூட கேட்குறாங்க. அவங்க கேட்குற ரேட்டு வந்து ஓகே தான் பிளாட்டு போடுறதுக்கு. ஆனால் நஞ்சைக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்க கஷ்டம். நேர் ஆப்போசிட்டில் உள்ள குளத்தோட அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய குளம். இந்த ஷட்டர் நான் போட்டிருப்பாருங்க. இந்த ஷட்டர் வந்து நேரே இந்த நஞ்சை வயலுக்கு உள்ளே தான் நமக்கு போய் ஜாயிண்ட் ஆகுது. ரோட்டுக்கு அடியில் கூட போய் நம்முடைய அந்த இடத்துல தான் இந்த ஷட்டர் வழியாக போகக்கூடிய தண்ணி ஓப்பன் ஆகுது. அது வழியாக தான் இவங்க நஞ்சை இது காலம் வரைக்கும் பயிரிட்டிருக்காங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் வருடமாக நஞ்சை பயிரிடாதனால இந்த முள்ளு மரம் அதிகமாக காணப்படுகிறது. விலையில ரொம்ப பெரிய மாற்றம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து நஞ்சை அப்படிங்கிற சாப்டருக்கே வரல. அவங்க வந்து அவங்களுடைய இடம் எங்கே இருக்குது, தேனி போடி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸில் இடம் இருக்குது. அந்த ஹைவேஸில் உள்ள இடம் எது எப்படியோ அந்த ரேட்டுக்கு அவங்க வர்றாங்க. ஸோ நஞ்சை அப்படின்னு சிலர் வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். பிளாட் போடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நடக்காது. நஞ்சை வந்து உங்களுக்கு பிளாட்டுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க இப்போ உள்ள டைமில். ஸோ பார்த்துடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேறு ஏதாவது யூஸ், இது நஞ்சை லேண்ட், புஞ்சை கிடையாது. ஸோ ஒரே கையத்தில் வந்து உங்களுக்கு 99 ஏக்கர் வந்துடுது. சங்கரன்கோயிலிருந்து சுமாராக ஒரு 12-13 கிலோமீட்டர், ராஜபாளையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் சங்கரன்கோவில் ரோடு. இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 6 கிணறும் 6 ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. எந்த விதமான எலக்ட்ரிக் கிராசிங் ஒயர் கிடையாது, டவர் கிடையாது. டவர் லைன் பார்டர் தான் நமக்கு வந்து பார்டர். இது வரைக்கும் நீங்கள் ஃப்ரண்டேஜ் தான் பார்த்தீங்க. இப்போ ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜ் சொன்ன பார்த்துங்க, அந்த ஃப்ரண்டேஜுக்கு வந்திருக்கேன். ஆனாலும் இடது பக்கம் இருக்குது இப்பவும் குளம் தான், மிகப்பெரிய குளம். இடது பக்கம் இருக்குது குளம், இன்னும் குளம் போயிட்டே இருக்குது. நம்ம லேண்டு முடிஞ்ச பிறகும் குளம் போயிட்டு இருக்கு, அவ்வளவு பெரிய குளம். ஸோ நல்ல ஒரு லேண்டு. தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மேற்கொண்டுள்ள காரியங்களை பேசிக்கலாம். Thank you.